நேற்றைக்கு பொன்முடி நம்முடைய எதிர்க்கட்சி தலைவருடைய முயற்சியால் ராஜினாமா செய்திருக்கிறார். நாங்கள் கேட்டுக்கொள்வதெல்லாம், நீ ராஜினாமா செய்வதோடு மட்டுமல்லாமல் இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் பதவியும் ராஜினாமா செய்ய வேண்டும். ஒரு மக்கள் பிரதிநிதி அரசியலமைப்பு சட்டப்படி எனக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருப்பவர், பெண்ணினத்தை அவதூறாக பேசுகிறவர், எதற்கெடுத்தாலும் பெண்ணினத்தை தரக்குறைவாக பேசுகின்ற அந்த பொன்முடி இந்த நாட்டிலே தமிழகத்தினுடைய சட்டமன்றத்தில் எம்எல்ஏவாக இருக்கலாமா? நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். துணை பொதுச் செயலாளர் கட்சியிலிருந்து எடுத்த, மந்திரி பதவி எடுத்த, ஏன் சட்டமன்ற உறுப்பினரே ரிசைன் பண்ணிட்டு போக சொல்ல வேண்டியதானே? அவனுக்கு எல்லாம் இங்க வேலை. நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். எதற்கெடுத்தாலும் தாய் குலத்தை இழிவு பேசுகிறார்கள். பஸ்ல போறியா, ஓசியில போற, யார் இவன் தான் சொன்னது பொன்முடி. இவனோட அம்மாவுக்கு பிறந்ததுனால அதெல்லாம் சொல்லுவானா? யார் அப்பா வீட்டு சொத்து, உன் அப்பா வீட்டு சொத்தாடா பஸ், ஓசியில போறாங்க. அதான் நாயகளா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து.